எனக்கு இப்போ என்ன அப்படின்னா, உண்மையாகவே நான் கேட்கிறேன், இந்த கடவுளுங்கிற கடவுள் இருக்குல்ல, நம்ம போன புத்தக விழாவில் திருக்குறள் பற்றி தான் பேசணும். இதே இடத்துல வணக்க வள்ளுவான்னு தான் நான் பேசினேன். நீங்கள் கொஞ்சம் திருக்குறளில் திருவள்ளுவருடைய கடவுள் வாழ்த்து யோசிச்சு பாருங்களேன். திருவள்ளுவர் ரொம்ப எச்சரிக்கையாக கடவுளை பெயர் சொல்லால் சொல்லலை, குணத்தால் சொல்லியிருக்கார். மறந்துடாதீங்க. இல்லை, கடவுள் வாழ்த்துல திருவள்ளுவர் எங்கேயாவது கடவுளுடைய இந்த பெயர் இந்த பெயர் இந்த பெயர் தான் சொல்லியிருக்காரா? என் குணத்தான் அப்படிங்கிறார், ஆதி பகவன் அப்படிங்கிறார். இல்லை, இன்னொன்று வேண்டுதல் வேண்டாதான், தனக்கோமு இல்லாதான் என்று சொல்ற அத்தனையுமே கடவுளுடைய குணங்கள். எனக்கு என்ன பல நேரங்களில் தோணும்னா, இந்தியாவின் சிக்கல் தீர கடவுளை பெயர் சொல்லால் சொல்லாமல் கடவுளை வினை சொல்லால் சொல்லிவிட்டால் பிரச்சனை தீர்ந்து விடுமோ என்று நமக்கு தயவு செய்து தோன்றுகிறது. எனக்கு இந்த வினைச்சொல் அப்படிலாம் சொல்லும்போது கொஞ்சம் பெரியவங்களுக்கு அந்த வார்த்தை புரிஞ்சிடும். ஒரு சின்ன பையன் உட்காந்து கேட்டுருக்கிறான், எங்கள் அத்தா வந்திருக்காரு இப்போ, என் சகோதரியுடைய கணவர். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அவங்க வந்தது, இந்த குடும்பம் வந்தது. ஏன் சந்தோஷப்படுறேன்னா, நம்மளை ஊரே கொண்டாடும், வீட்டுக்குள்ளே கொண்டாட மாட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு இந்த கதை? நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா ஊரில் சொல்லுவாங்க, மாப்பிள்ளை உங்கள் தெரியும்ல இவர், ஆமாம் எங்கள் மாமா தான், டா என்னம்மா பேசினாரும்மா, ஆமாம் அப்படிமா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு. நீங்கள் உலகத்தில் எவங்கிட்ட வேணாலும் மரியாதை வாங்கிடலாம், சந்தோஷமாக கைதட்டல் வாங்கிடலாம். பொண்டாட்டிக்கிட்டு வாங்குறதுன்னு அவ்வளோ ஈஸி இல்லை. நீங்கள் நீங்கள் கலெக்டர் மனைவியாக இருந்தால் கூட சொல்கிறேன், கலெக்டரோட மனைவி அந்த பிசி சொல்லுவார் போய், அம்மா ஐயா ஆஃபீஸில் டெரர்மா அப்படிமா. என்னையா டெரர் அப்படிங்கிறம்மா, ஐயா பார்த்தாருனாலும் எல்லாரும் பயப்படுறாங்கம்மா அப்படிம்பார் பிசி. இந்த அம்மா சொல், ஏங்க இங்கே பார்க்க சொல்லு அப்படிங்கும். நீங்கள் கலெக்டர்லேருந்து பேச்சாளர்லேருந்து எல்லாருக்குமே சொல்கிறேன். இப்போ சிவராமனே வந்து சே எத்தனையோ டாக்டர்கிட்ட போனோங்க, இவர்கிட்ட போனாதாங்கன்னு அந்த சொல்லுங்க அவங்க வீட்டில், அப்படியா சொல்கிறீங்க பார்ப்போம் அப்படிம்பாங்க. இது என்ன பொருள்னா, பாராட்டுங்கிறதும் புரிதல் என்பதும் அவ்வளோ எளிதல்ல எளிதல்ல. வீட்டுக்குள்ளேருந்து நான் இன்றைக்கி எங்கள் அத்தா, எங்கள் அக்காவுடைய க எங்கள் பெரிய அக்காவுடைய கணவர் அவர் குடும்பம் வந்திருக்கிறத நான் உண்மையாகவே சந்தோஷமாக பார்க்கிறேன். அப்படி தான் கொண்டாட பழகணும். பிறகு நான் நேரம் வந்து அதை சொல்கிறேன். இப்போ எனக்கு கடவுள்கிட்ட வாங்க, இந்த கடவுள் இருக்காரே, இந்த கடவுளை பற்றி சமீபத்தில் கவிதை ஒன்று படித்தேன். நான் முதல்ல சொன்னது ஞாபகம் வச்சுங்க, வள்ளுவர் கடவுளை குணத்தால் சொல்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கடவுளை பெயர் சொல்லால் சொல்லாத வினை சொல்லாக்கு என்று சொல்கிறேன். இப்போ இந்த கவிதையை படிங்களேன். இந்த கவிதையை, நீண்ட வரிசையில் கடவுளை தரிசிக்க காத்திருக்கையில், நீண்ட வரிசையில் கடவுளை தரிசிக்க காத்திருக்கையில் களைத்து விழுந்த மூன்றாவது வரிசை முதியவரின் தாகம் தணிக்க அர்ச்சனைக்கான தேங்காயை அங்கேயே உடைத்து அவருக்கு அளித்தேன்.
மூணாவது வரிசையில் பெரிய ஒருத்தர் நிற்கிறார், அர்ச்சனைக்கு போகணும், களைச்சி விழுந்துடுறார். பார்த்துட்டு இருந்த பையன் என்ன பண்றான், அர்ச்சனைக்கான தேங்காயை அங்கேயே உடைத்து அவருக்கு அளித்தேன், கருவறையில் கடவுள் யாரும் அறியாமல் வாயை துடைத்து கொண்டார் என்று கவிதை முடிந்து விடுகிறது. அதாவது இந்த கவிதை நுட்பமான கவிதை. யாரோ ஒரு பெரியவர், யாருன்னு தெரியாது, எக்ஸ் ஒய் இசட் விழுந்துடுறாங்க கீழே. கொண்டு போய் கொடுத்தவனு யாருன்னு தெரியாது. அந்த கடவுளுக்கு உடைக்க வேண்டிய தேங்காய் தண்ணியை இவன் சாப்பிட்ட உடனே கருவறையில கடவுள் வாயை தொடச்சிக்கிட்டாருன்னா அப்ப என்ன பொருள்? என்ன பொருள்? கவிதை புரியுது உங்களுக்கு? எனக்கு ஒரு கேள்வி, ஏன் ரகசியமாய் கடவுள் துடைத்து கொண்டார்? ஏன் பப்ளிக்கா துடைச்சிக்கல அவர்? இப்போ கொஞ்சம் யோசிச்சுக்க. நான் அவர் பயப்படுறார், யார் நினைச்சு அந்த தேங்காயை உடைச்சு கொடுத்தவன் வேற யாரோ, குடிச்சவன் வேற யாரோ, குடிச்சதை பார்த்து கடவுள் வாயை வெறுமனை தொடச்சிட்டாருன்னா அது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கடவுள்கிட்ட சண்டைக்கு போயிடுவாங்க. ஏடா யாரோ கொடுத்த தேங்காய் நீ குடிச்சியா, நீ அதை குடிச்சு நீ வாயை தொடச்சியான்னு கடவுள்கிட்ட சண்டைக்கு பயந்து ரகசியமாய் கடவுள் வாயை துடைத்து கொண்டார். கவிஞன் கவிதையை முடிக்கிறான். இப்போ என்ன நீங்கள் கேட்கணும்னா, சார் இதெல்லாம் தமிழ் இலக்கியத்தில் இப்போ தான் பேசுகிறாங்களா, இதுக்கு முன்னாடி யாருமே இதெல்லாம் பேசவே இல்லையா தமிழில் அப்படின்னா? ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற விஷயம், இன்றைய நவீன கவிஞன் ஸ்டாலின் சரவணன் சொன்ன கவிதையை நீங்க ரொம்ப ஆச்சரியமா சொல்றேன். திருமூலர் சொல்றாரு, படமாடும் கோயில் பகவர்குன்றீயின் நடமாடும் கோயில் நம்பர்க்கு அங்காகா. நீ படமாடுகிற கோயில்ல இருக்கிற பகவானுக்கு ஒன்று கொடுத்தால் அது நடமாடுகிற கோயிலாகிய மனிதனை வந்து சேராது. மாறாக நடமாடும் கோயில் நம்பர்கொன்று ஈயின் படமாடும் கோயில் பகவர்க்கு தாமே என்கிறார் திருமூலர். நீ நடமாடுகிற கோயிலான மனிதனுக்கு ஒன்று கொடுத்தால் அது படமாடுகிற கோயிலாகி இறைவனை போய் சேரும் என்று திருமூலர் சொன்ன திருமந்திர பாவை ஒரு நவீன கவிஞர் என்று புரியும் மொழியில் எழுதிட்டு போயிட்டால, இதுதான் வைத்தியம்ங்கிறத நீ அடிப்படை மனசுல வச்சுக்கணும்.